எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வழியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறது வந்து நமக்குள்ளே எவ்வளோ நன்மையை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இதில் முதல் நன்மை பாருங்கள், காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கும்போது உடனே நம்ம உடல் வந்து ஹை ஆகுது. ஓகே, இது என்ன அப்படின்னா 6 to 8 மணி நேரம் நம்ம தூங்குறோம். தூங்கும்போது நம்ம உடலோட வந்து நீரோட அளவு வந்து பேலன்ஸ் குறையும். ஸோ ஒரு கிளாஸ் நம்ம வந்து தண்ணி குடிக்கும்போது அந்த பேலன்ஸ் வந்து மறுபடியும் ஆகிவிடும். அடுத்தது பாயிண்ட் நம்பர் 2, வெறும் வயிற்றில் வந்து நம்ம தண்ணி குடிக்கும்போது இரவு முழுவதும் வளர்சிதை மாற்றம் நம்மள ஏற்படுது. அதனால் ஏற்படுற கழிவு அகற்றுவதற்கு இந்த நம்ம குடிக்கிற அந்த ஒரு கிளாஸ் தண்ணி வந்து நமக்கு பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்குது. பாயிண்ட் நம்பர் 3 பாருங்கள், நம்ம குடிக்கிற தண்ணி வந்து அந்த கொஞ்சம் சுடு தண்ணி, வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய தண்ணியோ அல்லது ஒரு எலுமிச்சம்பழம் அந்த கொஞ்சோண்டு சாறு வந்து அதில் சேர்த்து குடிக்கும் பொழுது நமக்குள்ளே ஏற்படுற அந்த மலச்சிக்கலை தீர்க்கிறதுக்கு வந்து இது பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்குது. ஒரு வயசானதுக்கப்புறம் வந்து மலச்சிக்கல் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு இந்த முறை மிக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது பாயிண்ட் நம்பர் 4, காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கும் பொழுது நம்முள்ள வளர்சிதை மாற்றம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். செரிமானமும் வந்து அதனால் ரொம்ப சிறக்கமாக இருக்கும். வளர்சிதை மாற்றமும் செரிமானமும் சரியாக இருக்கும்போது நம்மளுடைய உடல் எடை வந்து குறைவதற்கும் ரொம்ப பெரிய அளவில் உதவியாக இருக்கும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கும் பொழுது தோலில் வந்து சுருக்கம் ஏற்படுறது வராமல் இளமையாக இருக்கிறதுக்கு பெரிய காரணமாக இருக்கும். ஸோ அதோட முகப்பொலிவும் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்தது பாயிண்ட் நம்பர் 6, தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கும் பொழுது நம்முள்ள நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கிறது. இதனால் நம்ம உடல் வந்து ரொம்ப சீக்கிரமாக நோய்வாய்ப்படுதல் வந்து தவிர்க்கப்படுது. அடுத்தது பாயிண்ட் நம்பர் 7, தினமும் காலையில் ஒரு கிளாஸ் அந்த தண்ணி வந்து வெறும் வயிற்றில் குடிக்கும் பொழுது நம்மளுடைய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அடுத்தது பாயிண்ட் நம்பர் 8, இதற்காக வந்து காலையில் எந்திரிச்சோடனே வந்து 2-3 கிளாஸ், சிலர்லாம் பார்த்தா அரை லிட்ரு, சிலர் வந்து 1 லிட்ரு வந்து அப்படியே தண்ணி மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி குடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ஒரு கிளாஸ், ஒரு 200 ml இருக்கக்கூடிய அந்த ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து நல்லா ரெகுலராக குடிச்சிக்கிட்டே வந்தோம்னாவே மேற்கண்ட எல்லா நன்மையும் வந்து நமக்கு கிடைச்சிரும். அடுத்தது பாயிண்ட் நம்பர் 9 பாருங்கள், நம்மள நிறைய பேர் இந்த கெட்ட பழக்கம் நமக்குள்ளே இருக்குது. அதாவது சாப்பிடும் போதும் அந்த சாப்பிட்ட உடனே வந்து இடையில அடிக்கடி தண்ணி குடிக்கிறது இருக்கும். ஸோ இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செரிமான சக்தியை வந்து குறைக்கும். சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கு அப்புறம் அரை முன்னாடி இந்த மாதிரி நம்ம தண்ணி குடிக்கிற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய செரிமான சக்தியும் நல்லாயிருக்கும். அதனால் நமக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும்.